ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு கும்பராசிக்கு ஆபத்தின் உச்சம். பொதுவாகவே உங்களை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த காணொலி போடலை. உங்களை நீங்கள் தற்காத்துக்கணும், உங்களை பாதுகாத்துக்கணுன்றதுக்காகத்தான் இதை நான் போட்டிருக்கணும் வழியே இதை பார்த்து நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை. ஏன்னா இருக்கின்ற அந்த கிரக நிலையை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான், உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக நல்ல விஷயந்தான், சரிங்களா? ஏன்னா ராசிநாதன் வலுவாக இருக்கிற பட்சத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ஈஸியாக நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஒரு பலம் உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் இக்காலகட்டம் பல சோதனைகள் நிச்சயமாக இருக்கும். சோதனைகள் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து தடைகளும் தாமதங்களும் மிகுதியாக இருக்கும். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வது மிக கடினமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வரவு மிஞ்சிய செலவுகள் இருக்கும். சிலருக்கு வரவுகள் குறைவாக இருக்கும், செலவு சற்று மிகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதார நிலை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் தேவைகளை முழுமையாக நீங்கள் பூர்த்தி அடையணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ கொஞ்சம் கடன் பட்டாவது உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இளைய சகோதரம் ஒரு வகையில் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அவங்களால பெரிய பயன் கிடையாது. சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி நடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மை அதுதான். அந்த மாதிரியான ஒரு நிலை தான். மற்றபடி அவங்கள நீங்கள் முழுமையாக நம்புவதை விட அவங்களால என்ன முடியுமோ செய்யட்டும், நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்வோம், அவங்களையே முழுமையாக நம்பி இருக்கக்கூடாது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு வகையில் இந்த காலகட்டம் தைரியமாக செயல்படுவீங்க. கடந்த காலகட்டங்களை காட்டிலும் துணிகர செயல், சில விஷயங்களில் கொஞ்சம் துணிச்சலாக எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ரெண்டில் ஒரு முடிவு தெரிஞ்சாகணுன்ற அந்த விஷயங்கள். அதனால் தைரியம் சற்று மிகுதியாக இருக்கும். அதே சமயத்தில் சிறு தூர தொடர்புகள், பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். நிச்சயமாக அது வந்து ஒரு வகையில் நல்லாயிருக்கும். அதன் மூலம் வந்து நல்ல பலன்கள் உண்டு. எனினும் கடின உழைப்பு, கடின முயற்சி, ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக இதை அமைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு தாயார் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். கடந்த காலகட்டம் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கோளாறுகள், மருத்துவ செலவு அல்லது சிறு சிறு அலைச்சல்களை கொடுத்து, கஷ்டங்களை கொடுத்து, அல்லது தாய் வர்க்கத்தோடு பிரச்சனைகளை கொடுத்து, அல்லது தாயாருக்கும் உங்களுக்குமே கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தியிருக்கலாம். இப்போ அது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நிச்சயமாக சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வகையில் தாய் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தாய் வர்க்கத்தினரின் ஒத்துழைப்பு நல்லாயிருக்கும். தாயாருடன் நல்ல ஒரு இணக்கமான நிலை இருக்கும். வண்டி வாகனங்கள், சொத்து சுகம் அமையக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டுங்க. பொருளாதார மாற்றங்கள் உண்டு. அதாவது யானை பசிக்கு சோளப்பொறின்ற மாதிரி உங்கள் கஷ்டம் என்னவோ கொஞ்சம் ஜாஸ்தி தான், ஆனால் ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக நீங்கள் நினச்சது அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு பரவாயில்லைன்ற ஒரு திருப்தி அடையக்கூடிய அளவிற்காவது சூழ்நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வீடு வாசல் அமைவது, புதிதாக வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இல்லைனா வந்து இடம் வாங்கிறது, விவசாயம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு அதன் மூலம் நன்மைகள் பெறுவது, மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் பக்காவாக இருக்கும். அதில் குறை சொல்ல முடியாது, நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் சுகமேன்மை திருப்தியாக இருக்கும். பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சில சூழ்நிலைகள் மன மகிழ்ச்சி இருக்கும். அதாவது ஒரே போல் இருக்காது. ஒரு நேரம் நல்ல மன நிறைவு இருக்கும், ஒரு நேரம் மனதில் குறை இருக்கும். அதாவது ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு நேரம் நல்ல திங்கிங், ஒரு நேரம் கொஞ்சம் பேட் திங்கிங்ன்ற மாதிரி கொஞ்சம் குழப்பம் நிறைஞ்ச சூழ்நிலை தான். ஒரு வகையில் வந்து இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள் வாங்கிறது, வண்டி வாகனங்கள் மாற்றி அமைக்கிறது அல்லது புதுப்பிப்பது, வீட்டிற்கு தேவையான உபகரணங்கள் வாங்குவது, பொன் பொருள் ஆடை ஆபரணம் தேவைகள் நிறைவேறுவது, சுகஸ்தானத்தில் வந்து இருக்கக்கூடிய நிலை நல்ல ஒரு அமைப்புன்றதுனால நிச்சயமாக நீங்கள் நினச்சது போல் எல்லா விதத்திலும் பலன் அதில் பெறலாம். ஓகேங்களா? காதல் வயப்படுறது, காதலில் வெற்றி பெறுவது, முன்னேற்றத்தின் முயற்சியின் மூலம் வெற்றி பெறுவது, புகழ் பெறுவது, பிள்ளைங்களோட எதிர்காலத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த பெற்றோர்கள் நிச்சயமாக வந்து வருத்தம் நீங்கும் சூழ்நிலை அமைவது நிச்சயம் நிறைவான பலனை தரும். ஒரு வகையில் காதல் வயப்பட்டு காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகளும் இருக்குது. குலதெய்வ அருள் நிச்சயமாக உண்டு. குலதெய்வம் கோவிலுக்கு முடிஞ்சால் ஒரு முறை போயிட்டு வாங்க, அது இன்னும் சிறப்பான பலனை தரும். அதே மாதிரி உயர்ந்த மனிதர்களின் தொடர்புகள் உங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு நிறைவை தரும், மனதளவில் ஒரு தெளிவு கொடுக்கும், ஒரு பலத்தை தரும். அது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் இந்த காலகட்டம் நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக வந்து இந்த கும்பராசிக்கு உண்டு. அதே மாதிரி வேலை, தொழில் இந்த மாதிரி விஷயங்களும் சிறப்பு. வேலைக்கான முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்க எவ்வளோதான் வந்து அடுத்தவங்களுக்கு ஓடி ஓடி செஞ்சாலும் கடைசியில் அவ்வளவு நல்ல பேர் அங்கே இருக்காது. ஆனால் நீங்கள் எதிர்பார்ப்பின்றி செய்யக்கூடியவர்கள் தான். 4 பேருக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணமும் எண்ண ஓட்டமும் இருக்கும். ஏமாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். உங்கள் லைஃப்பில் எல்லாருமே ஈஸியாக உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. எவ்வளோ வேணாலும் நீங்கள் யாருக்கு வேணாலும் நம்பிக்கையாக செய்யலாம். ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு எதையும் செய்யறதுக்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவு தான். அதன் மூலம் வந்து ஏமாற்றங்கள் சற்று மிகுதியாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய நிறைவு இருக்காது. ஏமாற்றங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் முக்கியம் நினச்சிங்களோ அவங்கள தான் அவங்களுக்கு வந்து முத எதிரியாகவும் முத ஏமாற்றத்தை தரக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஒரு வகையில் அரசு உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அரசாங்கத்தினால் ஆதாயம் உண்டு. வேலைக்கு முயற்சித்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் உயர் பதவி, ஊதிய உயர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைவாக இருக்கும். ஒரு வகையில் வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க நீண்ட காலம், சில விஷயங்கள் தடைபட்டிருக்கும். அதெல்லாம் வந்து நல்லபடியாக நடந்து முடியும். அதே மாதிரி சுப கடன், சுப விசேஷங்கள் வீட்டில் இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, கொஞ்சம் கடன் உடனே வாங்கணும், அதாவது கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நல்ல லோன்ஸ் கிடைக்கும், அல்லது தெரிஞ்சவங்க கிட்டேருந்து பணம் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கொஞ்சம் இருக்கிறதுனால இன்னும் சிறப்பான பலனை நீங்கள் பெறுவீங்க. ஒரு வகையில் திருப்தியான ஒரு நிலை தான் இது. இது பெருசாக குறை சொல்கிறதுக்கான சான்சஸ் கிடையாது. அதீத யோகம் உண்டு. ஏற்றத்திற்கான வழிவகைகளும் அமையக்கூடும். அதிர்ஷ்டமும் உண்டு. அதன் மூலம் யோகத்தையும் ஏற்றத்தையும் வளர்ச்சிக்கான வழிவகைகள் கண்டிப்பாக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டாகக்கூடும். வாழ்க்கை துணை அமைவது, பொருளாதார நிலை மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணை சிலருக்கு வந்து கொஞ்சம் வாக்குவாதம் நிறைஞ்சதாக தான் இருக்கும். வாழ்க்கை துணை அமைவதில் சிறிதளவு காலதாமதம் ஏற்படலாம், அல்லது சின்ன சின்ன விஷயங்களால் தள்ளி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைனா வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சு வேலை சார்ந்த விஷயம், வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரி இடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். தொடர்புகள் பெரிய நன்மைகளை தர இயலாது. அதாவது நீங்கள் எவ்வளோ வேணாலும் யாருக்கு வேணாலும் செய்யலாம், பட் மற்றவங்களால் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் இருக்காது, கெயின் இருக்காது. அதாவது நீங்கள் எவ்வளோ உதவிகளும் தான தர்மங்களும் எவ்வளோ மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பீங்க, பட் உங்களுடைய கஷ்டத்துக்கு யாரும் வந்து உதவி நிற்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு வகையில் வந்து பங்காளிகளிடையே வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையக்கூடும். அதெல்லாம் ஓரளவுக்கு சீரான நிலைக்கு வர வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணை அமையிறாங்க அப்படின்னு வச்சிங்களேன், கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். தொடர்புகள் பெரிய அளவுக்கு பயன் பெறாட்டாலும் கூட வேறு சூழ்நிலை கிடையாதுன்ற மாதிரி அதையும் நீங்கள் எதிர்கொண்டு தான் ஆகணுன்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவீங்க. கவலையின்றி செய்கிற செயலை சரியாக முழு மனதுடன் செய்வது சிறப்பு. ஒரு வகையில் வேலை சார்ந்த விஷயங்கள் கூட வந்து நல்லாயிருக்கும். தொழில் கூட்டாளி அமைவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் முரண்பாடாக தான் இருக்கும். கவலைப்படாமல் நீங்கள் கடவுளை மனதில் நினச்சிட்டு துணிவாக தைரியமாக செயல்படுங்க, எல்லாம் நல்லதுக்கே நடக்கும். வெளிநாடு தொடர்புகள், வெளியூர் வேலைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் வெற்றி கண்டிப்பாக உண்டு. அதாவது வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி பெறுவாங்க. சிறு தூர பயணங்களால் நன்மைகள் உண்டு. சிலர் வந்து அதிர்ஷ்டங்களை முழுமையாக இந்த காலகட்டம் எதிர்பார்க்கலாம். மனிதர்களை நம்பி ஏமாந்தது அதிகம். எவ்வளோ பேருக்கு எவ்வளோ தூரம் செஞ்சுட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் திரும்பியிருப்பீங்க. ஆனால் அதிர்ஷ்டம் நிச்சயமாக உங்களுக்கு துணை நிற்கும். திடீர் அதிர்ஷ்டம், பண வரவு ஏற்படும், யோகம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டகரமாக சில விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியும் தர இயலும். அதன் மூலம் மகிழ்ச்சி, மனநிறைவு, ஏற்றம் என பல நிலைகளில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்குங்க. அதுதான் வந்து உண்மையும் கூட. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இந்த கும்பராசி அதிர்ஷ்டத்தை முழுமையாக எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். கடந்த காலகட்டங்களை காட்டிலும் உடல் ஒத்துழைப்பு, புத்துணர்ச்சி, தைரியம், சில விஷயங்களில் சுறுசுறுப்பாக செயல்படுறது. கடந்த காலகட்டம் சோம்பல், சோர்வு, சில விஷயங்களில் ஒரு தெளிவில்லாத ஒரு நிலை இருந்திருக்கும். இப்போ வந்து உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க, தைரியமாக சில விஷயங்களை எதிர்கொள்ளுவீங்க. எதை பற்றியும் பெருசாக ஒரி பண்ணிக்க மாட்டீங்க. தன்னுடைய வேலை, தன்னுடைய கடமை, தன்னுடைய செயல்ன்ற மாதிரி உங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் முழுமையாக கொடுப்பீங்க. அடுத்தவங்களை நம்பி ஏமாந்தது போதும், இனி எனக்குன்னு கொஞ்சம் வாழலான்ற மாதிரி கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் தைரியமாக இருக்கிறதன் மூலமாக புத்துணர்ச்சியுடன் செயல்பட்டு அதன் மூலம் முன்னேற்றத்தை அடைவதன் மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்ச இலக்கை, எதிர்பார்த்த இடத்த நிச்சயமாக அடைவீங்க. அதன் மூலம் முன்னேற்றம் உண்டு, வளர்ச்சிக்கான வழிவகைகள் கட்டாயமாக வந்து உண்டு. சரிங்களா? அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரு வகையில் தந்தை வர்க்கம், தந்தையின் உறவு, தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தை சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது, அல்லது தந்தை வர்க்கத்தோடு சிறிதளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தது, அது எல்லாமே வந்து நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டம் சரியாகுங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு சீரான நிலைக்கு வரும். இதுவரையிலும் அந்த பிரச்சனைகள் இருந்தது, இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது. ஓரளவுக்கு அதிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களிலிருந்து விடுபடுறது மட்டும் இல்லாமல் தந்தை உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல நிலை வரும். சிலருக்கு ரொம்ப தந்தைக்கு உடம்பு சரியில்லை, அல்லது தந்தைக்கும் எனக்கும் வாக்குவாதம், கருத்து வேறுபாடு, பேசுறது இல்லை, அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தீரும். ஓரளவுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். ஒரு தெளிவான நிலையை அடையிறதுனால நிச்சயமாக அந்த குழப்பங்கள் நீங்கும். உயர்ந்த மனிதர்கள் உதவி கிட்டும், உயர் அதிகாரியிடம் பாராட்டு, புகழ், கௌரவம் கிடைக்கும், மரியாதை இருக்கும், கௌரவ பதவிகள் பெறுவீங்க. புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைவாக இருக்கிறதுனால எதை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வெற்றிகரமாக இருக்கும். புதிதாக தொழில் தொடங்குவது அல்லது இருக்கின்ற தொழில்களில் இன்னும் கூடுதல் முயற்சி, கூடுதல் எக்ஸ்ட்ரா வந்து அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்வது, முதலீட்டை கூட்டுறது, அதன் மூலம் மதிப்பு, நல்ல தொழிலில் வெற்றி பெறுறது, வியாபாரத்தில் நல்ல புகழ் பெறுவது, கூடுதலாக மாற்றி அமைப்பது என நல்ல நிலையை அடைவீங்க. அதீத சிறப்புண்டு. தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். 10 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உயரும். 4 பேருக்கு நல்ல ஒரு மதிப்பான நபராக மாறுவீங்க. அதனால் பெரிய கவலை அதில் நீங்கள் படவே தேவையில்லை. ஜீவனம் சிறப்பாக இருக்கும். உங்கள் உழைப்பின் உயர்வு கண்டிப்பாக உண்டு. அதாவது உங்கள் கூட நம்பிக்கையாக இருக்கிறவங்களையே வந்து உங்களுக்கு உதவி செய்யலைனாலும் யாரோ தெரியாத ஒரு புண்ணியம் எவ்வளோ எனக்கு உதவி செஞ்சுருக்கான், எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கான்ற மாதிரி மூணாவது நபரை நீங்கள் புகழ்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்குரிய ரத்தத்தின் உறவே உங்களுக்கு முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலும் தெரியாத ஒரு நபர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பலம் பொருந்தியவர்களாக இருப்பாங்க. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. லாப மேன்மை நல்லாயிருக்கும். அதாவது சிறு தூர பயணங்கள் நல்ல பலன் தரும். ஒரு வகையில் நிறைவானதும் திருப்தியான பலனையும் கண்டிப்பாக இந்த கும்பராசி அதன் மூலம் அடைவாங்க. அதீத அதிர்ஷ்டத்தையும் பெறுவாங்க. வளர்ச்சின்றது நிச்சயமாக வந்து உண்டுங்க. ஆனால் கடினமான உழைப்பு, உங்கள் உழைப்பை நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக கரெக்டாக நம்பி அதில் முழு மனதுடன் செய்கிறீங்களோ அதற்கு முழுமையான பலன் நிச்சயமாகவே வந்து உண்டு. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு இந்த காலகட்டத்தில் சுப விரயங்கள் மிகுதியாக இருக்கும். நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், சுப காரியத்தில் முன்னணிக்கிறது. அதாவது வண்டி வாசல், வீடு, வாகனம், சொத்து, சுகம், இந்த மாதிரி உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த செலவுகள் இருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வெற்றியை தரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு படிப்பு, மாணவ மாணவிகளை சார்ந்ததில் குடும்பம், வாழ்க்கை துணை, தாய், தந்தை, உறவுகள், வேலை, தொழில், வியாபாரம், காதல், திருமணம், வெளிநாடு தொடர்பு, கலைத்துறையில் இருக்கிறவங்க, விவசாயம் செய்பவர்கள், அன்றாட பணிக்கு செல்பவர்கள் எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு நிறைவு உண்டு. அதாவது உழைப்பால் உயரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்றதுனால உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யும் பட்சத்தில் உங்களுடைய உயர்வு என்பது கரெக்டாக இருக்கும். அடுத்தவங்களை பார்த்து போராமப்பட்டுட்டு அவங்களுக்கு அவ்வளோ கிடைக்குது எனக்கு இவ்வளோதான்ற மாதிரி நின்னீங்கன்னா நின்னது நின்னது தான். அதனால் உங்கள் உழைப்பு என்னவோ உங்கள் உழைப்புக்கான ஊதியத்தை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு.
வெற்றி உண்டு. ஏற்றம், மகிழ்ச்சி, மன நிறைவுன்னு எல்லா நிலையிலும் உங்களுக்கு அது நிறைவான பலனை நிச்சயமாக தரும். கவலைப்படாமல் தைரியமாக இருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.